ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக காரசாரமான ஒரு நண்டு கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் நண்டு வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வந்து கடல் நண்டு. கடல் நண்டில் வந்து இந்த ஓடு சொல்லுவாங்களா, அது மேலே உள்ள ஓடு வந்து குழம்புல போட மாட்டாங்க. குழம்புலையும் சரி கிரேவிலையும் சரி ஆனால் போட மாட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து போடுவோம். ஆனால் அது எப்படி போடுவோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எல்லோரும் தூக்கி போட்டுருவாங்க, ஓடு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஓட்டில் உள்ள உள்ளார உள்ள அந்த சதை இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இதை வந்து நம்ம கிரேவிக்கு சேர்க்கும் போது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடணும். ஓடை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது உள்ளே உள்ள சதையை வந்து கையை வச்சு எடுத்து இது மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நண்டு கிரேவி செய்கிறதுக்கு நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் இதில் வந்து டேஸ்ட்டுக்காக ரெண்டு வந்து முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நண்டு கிரேவி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நண்டு கிரேவிக்கு வந்து வாணல் வந்து நான் வந்து சிலிண்டரில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில். அதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். நண்டு கிரேவி செஞ்சோம் அப்படின்னா வந்து ஜீரகம் தான் சேர்க்கணும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் வந்து ஒரு பச்சை மிளகாய் நம்ம கீறி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டுத்தையுமே நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லாவே வந்து வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து நச்சு வச்சிருக்க பூண்டு இஞ்சி மிளகும் பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா கிளறி விட்டாச்சு. இந்த கட்டத்தில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து நண்டு குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே நண்டு கிரேவி செஞ்சோம் அப்படின்னா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சேர்த்து நம்ம கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து நண்டு சேர்த்து விட்டுருவோம். இது கடல் நண்டு, இது டேஸ்ட்டாகவே இருக்குது.
நல்லா கிளறி விட்டுடுறேன். நல்லா வந்து கிளறிட்டேன். கிளறினதுக்கப்புறமா இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம லைட்டாக வந்து கிளறி விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டு நல்லா கொதி வரட்டும். ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த ஓட்டில் உள்ள அந்த சதெல்லாம், அதெல்லாம் எடுத்து என்ன செய்கிறோம், அதிலேயே ஊற்றி கிளறி விட்டுறோம். கிளறி விட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். வச்சு முடிச்சதுக்கப்புறம் நல்லா கொதித்ததும் அதில் வந்து 2 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் தேவைக்கேற்ப மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா சிம்மில் நல்லா வேக வைக்கணும். தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும். இது நல்லா சுண்டி எடுத்தோன்னு பார்த்திங்கன்னா சூப்பரான வந்து ஒரு நண்டு கிரேவி ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.